ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோவில் வாழைக்காய் வறுவல் கறிவேப்பிலையை பொடி பண்ணி நம்ம செஞ்சு பார்ப்போம். ஸோ இது நல்லா டேஸ்டியாக இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது இல்லாமல் கறிவேப்பிலையை வந்து குழந்தைங்க வந்து இந்த ரெசிப்பியில் கண்டிப்பாக எடுத்து சாப்பிடுவாங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய மருத்துவ குணம் நிறைந்தது இந்த கறிவேப்பிலை. நம்மளுடைய ஹேர் க்ரோத், கொலஸ்ட்ரால் ரெடியூஸ் பண்ணும். நிறைய ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ப்ராப்பர்ட்டி இதில் இருக்குது. ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் பண்ணும். ஒரே ஒரு சைடு எஃபெக்ட், நிறைய சாப்பிடக்கூடாது இந்த கருவேப்பிலையை, லிமிட்டாக அளவாக எடுத்துக்கணும். ஸோ வாங்க இப்போ நம்ம ஃபாஸ்ட்டாக வாழைக்காய் வறுவல் இந்த கறிவேப்பிலை பொடியை வைத்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி இந்த வறுவல் செய்யுதுன்னு பார்ப்போம். ஸோ ரெண்டு வாழைக்காயை வந்து இப்படி எடுத்து கட் பண்ணிவிட்டு இந்த தோலெல்லாம் ஃபுல்லாக பீல் பண்ணிடலாம். தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடித்த ஸ்லைசஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ரவுண்டாக ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா ஃபிங்கர்ஸ் மாதிரி நீட் நீட்டமாக நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரைட்டாக கொஞ்சம் லாங்காக இது மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஸோ இது நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரெசிபி வந்து ஒரு 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு ஃப்ரை வந்து நமக்கு கிடைக்கும். ரெண்டு வாழைக்காயில். வாழைக்காய் வந்து கட் பண்ண உடனே வந்து நம்ம வந்து இந்த மாதிரி தண்ணியில் வந்து போட்டுடணும், இல்லைனா வந்து கருத்துடும். சில பேர் வாழைக்காயை வேக வைத்துட்டு அந்த தோலை பீல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதுக்கு ஒரு சின்ன மசாலா ரெடி பண்ணிக்கலாம். 2 பூண்டு, சோம்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை கொத்து 2. ஸோ இதை வந்து நம்ம நல்லா மிக்சியில் க்ரஷ் பண்ணிக்க போகிறோம். பல்ஸ் மோடில் வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். ஸோ இப்போ கருவேப்பிலை வந்து கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்க இந்த வறுவலில் எடுத்துப்பாங்க. ஸோ இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி நம்ம போட்டோம்னா குழந்தைங்க வந்து கருவேப்பிலையே கண்டிப்பாக அவங்களுடைய ஃபுட்டில் எடுத்துப்பாங்க. ஸோ இப்போ க்ரஷ் பண்ணிட்டோம். ஒரு பேன் எடுத்து வச்சுக்கலாம். அதில் வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃப்ரைக்கு நல்லா நறுமணமாக இருக்கும். எண்ணெய் சூடான உடனே கடுகு, உளுத்தம்பருப்பு ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ணிக்குவோம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து கொஞ்சம் சேர்த்துப்போம். அப்போ நல்லா நறுமணமாக இருக்கும். இப்போ அடுத்து வந்து இந்த வெட்டி வச்சு வாழைக்காய் வந்து இதோட சேர்த்துப்போம். ஸோ நம்ம அலசி அப்படியே சேர்த்துருப்போம். வாழைக்காய் வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா ஃப்ரை பண்ணிக்குவோம். ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூள், மசாலா தூள், இது நான் வந்து நார்மல் குழம்பு மசாலா தூள் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு பதிலாக மட்டன் மசாலா தூள், கறி மசாலா தூள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு வீட்டில் இருக்கிற நார்மல் கரம் மசாலா கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கும், அதனால தான் சொல்கிறேன் பெருங்காயம் கம்பல்சரி இந்த ஃப்ரையில் நீங்கள் சேர்த்துக்கணும். ஸோ பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. உப்பு ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் போதும், உங்கள் தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. இப்போ க்ரஷ் பண்ணி வச்ச பூண்டு, சோம்பு, கருவேப்பிலை அந்த பொடியை வந்து இதோட சேர்த்துப்போம். இது ட்ரையாக பண்ணலை நான், அந்த பூண்டு போட்டதுனால அதோடைய ஈரத்தன்மை அதில் இருக்குது. ஸோ இப்போ நல்லா வந்து ஒரு 5 மினிட்ஸ் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிப்போம். அவ்வளோதான். நல்லா நறுமணமான கமகமன்னு உங்களுக்கு அந்த வாழைக்காய் வந்து கருவேப்பிலை, பூண்டு அதோடய வாசத்தில் வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி. ஸோ இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து கண்டிப்பாக கருவேப்பிலையை ஒதுக்க மாட்டாங்க, அவங்க எடுத்துப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வாழைக்காய் வெந்துடுச்சான்னு ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு இப்படி எடுத்து ப்ரெஸ் பண்ணி பார்த்தோம்னா தெரிஞ்சிடும், சாஃப்டாக வந்து கட் ஆகும். அவ்வளோதான், வாழைக்காய் வறுவல் ரெடி ஆகிடுச்சு.